எல்லோருக்கும் அன்பான வணக்கம். நான் கலாநிதி கதைக்கிறேன். இன்றைக்கு வந்து நான் உங்களுக்கு ஒரு மரம், ஒரு பழ மரம் காட்ட போகிறேன். அதிகமான ஆட்களுக்கு இலங்கையில் இருக்கிறார்கள் தெரியுமென்னு நினைக்கிறேன். லாவுல் மரம், லாவுல் பழம்னு உங்களுக்கு தெரியுமென்னு நினைக்கிறேன். நல்ல சாஃப்டான உள்ளுக்கு எக், அந்த மஞ்சள் கரு, முட்டை மஞ்சள் கரு மாதிரி சாஃப்டாக இருக்கும். ஆனால் அதுக்கு இங்கிலீஷில் வந்து எக் ஃப்ரூட்டுன்னு சொல்கிறது. ஸோ அந்த மரம் தான் இது. இது வந்து நான் சிறு வயதில் இருக்கைக்கே இல்லை. ஆனால் அதே பிறகு தண்டபாடிலேயே முளைச்சி வந்த மரம். இப்போ பழுத்து, இப்போ வந்து காய்கள் இருக்குது கணக்காக, ஒன்று ரெண்டு பழங்கள் அரைகுறையாக பழுத்த மாதிரி இருக்குது. அன்றைக்கு ஒரு பழம் விழுந்திருந்தது பழுத்து, அது சாப்பிட்றா நல்லா இருந்தது. அந்த மரத்தை பற்றி தான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். எங்கள்கிட்ட நிற்கிறபடியாக ഇതിൻ്റെ இலை வந்து கொஞ்சம் மாவிலை இந்த அமைப்பில் இருக்குது. ஓ பாருங்களேன், காட்டுறேன். இது வந்து அடிமரம். இதுதான் இப்படி ரெண்டு பெருசாக போகுது. ஒரு பக்கம்தான் இருக்குது, ஒரு பக்கம் பட்டு போச்சு. பிறகு இப்படியே இப்படி இருக்குது. இங்கே பாருங்க, பழம், ரெண்டு பழம் இன்னும் நல்லா பழக்கையில் இருக்குது. இதில் தெரியுதா? ஓகே, அதை விட வேறு கணக்க காய்கள் பழங்கள் எல்லாம் இருக்குது மேலே. எனக்கு காட்ட முடியாது. அண்ட் இதில் ஒரு இன்னொரு பழம் இருக்குது. இங்கே இப்போ கண்ணனா இங்கே இது வேறு ஒன்று. சரியா? ஓகே, இதுதான் அந்த மரம். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், பழம் சாப்பிட்ருவீங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் ஃபுல் மரத்தையும் பார்த்தீங்கன்னா இப்படி. பார்த்தீங்களா? இது வந்து சிறு வயதில் அம்மா பழம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்ருக்குறோம். ஆனால் எங்களோட வீட்டில் இருக்கையில் எங்களோட வீட்டிலேயே இருக்குது. எனக்கு சந்தோஷம். ஆனால் நாங்களே எல்லா நேரமும் இந்த மாதத்தில் வர்ற இல்லை தானே. இப்போ திருவிழாக்காண்டி 3 வருஷம் வந்ததால் அந்த நேரம் பழம் சாப்பிடக்கூடிய இருக்குது. யா, எனக்கு அதில் மகிழ்ச்சி. இந்த பழத்தையும் சாப்பிடக்கூடிய இருக்குன்னு எனக்கு மிகவும் பிடித்த பழங்கள்ல இதுவும் ஒன்று. நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சால் உங்களுக்கும் தெரியுமா இந்த சுவை. தெரியாதாக்கள் ஒரு கால் வாங்கி சுவைத்து பாருங்கள். எல்லோருக்கும் மிக மிக நன்றி. வணக்கம்.